Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியுமாக கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள சன்னிதானத்திலிருந்து கர்த்தருடைய பரிசுத்தமான வார்த்தைகள் மூலமாய் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால தொடர்ந்து இந்த வாரம் முழுவதும் நாம் தியானித்து கொண்டு வந்த ஒரு காரியம், மனித அழைப்பில் மயங்கி விடாதே. அநேக மனிதர்கள் வஞ்சகமாக நம்மை அழைக்கிறார்கள். அநியாயமாய் பொருள் சம்பாதிப்பதற்கு, திருட்டுத்தனமாக பொருள் சம்பாதிப்பதற்கு அழைக்கிறார்கள். அதே போல பாலியல் பாவம் செய்வதற்கு அழைக்கிறார்கள். அது மாத்திரம் அல்ல, தேவ ஜனங்களுக்கு விரோதமாக சதி செய்வதற்கு ஒரு அழைப்பு வருகிறது. விக்கிரகத்திற்கு படைக்கப்பட்டவைகளை புசிப்பதற்கு ஒரு வஞ்சகமான அழைப்பு வருகிறது. இதையெல்லாம் நம்ம பார்த்தோம். இன்றைக்கு நம்ம முந்தானத்து நேற்று பார்த்தவைகளுடைய அடுத்த ஒரு தொடர்ச்சி, ஆண்டவர் உபாகமத்தின் புஸ்தகத்தில் மோசேயின் மூலம் சொன்ன ஒரு செய்தி இன்றைக்கு அநேக கிறிஸ்தவர்களுக்கு தெரியாமல், அநேக கிறிஸ்தவர் கிறிஸ்தவர்கள் அறியாமல் இருக்கிற ஒரு செய்தியை நம்ம படிக்கலாம். நான் வாசிக்கிறேன் பாருங்க, உபாகமத்தின் புஸ்தகம். இதுவும் ஒரு அழைப்பு தான். உங்களை இப்படி அழைப்பார்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உபாகமம் பதிமூன்றாவது அதிகாரம் ஒன்று இரண்டு மூன்று வசனங்களை நீங்கள் வாசித்தால் கர்த்தர் மோசேயின் மூலமாய் சொன்ன ஒரு மிக முக்கியமான ஒரு செய்தி இருக்கிறது. இப்படி உங்களை அழைப்பார்கள், இப்படிப்பட்ட அழைப்பிலே நீங்கள் இணங்கி விடாதிருங்கள் என்று சொல்லி கர்த்தர் மோசேயின் மூலமாய் சொல்லியிருக்கிறார். அதை நம்மை பார்த்து நிறைவு செய்ய போறோம். வாசிக்கிறேன் பாருங்க, உபாகமம் பதிமூணு ஒன்னுல இருந்து வாசிக்கணும். உங்களுக்குள்ளே ஒரு தீர்க்கதரிசி ஆகிலும் சொப்பனக்காரனாகிலும் எழும்பி நீங்கள் அறியாத வேறே தேவர்களை பின்பற்றி, எப்படி நீங்கள் அறியாத வேறே தேவர்களை பின்பற்றி அவர்களை சேவிப்போம் வாருங்கள் என்று சொல்லி உங்களுக்கு ஒரு அடையாளத்தையும் அற்புதத்தையும் காண்பிப்பேன் என்று குறிப்பாய் சொன்னாலும், அவன் சொன்ன அடையாளமும் அற்புதமும் நடந்தாலும் கத் அந்த தீர்க்கதரிசி ஆகிலும் அந்த சொப்பனக்காரனாகிலும் சொல்லுகிறவைகளை கேளாதிருப்பீர்களாக. உங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்தில் நீங்கள் முழு இருதயத்தோடும் உங்கள் முழு ஆத்துமாவோடும் அன்பு கூறுகிறீர்களோ இல்லையோ என்று அறியும்படிக்கு உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை சோதிக்கிறார். அப்ப என்ன சொல்லுவாங்களாம்? உங்களை கூப்பிடுவாங்களாம். எப்படி? நீங்கள் அறியாத வேற தேவர்களை பின்பற்றி அவர்களை சேவிப்போம் வாருங்கள் என்று சொல்லி, வாருங்கள் அழைப்பு.
வாருங்கள் என்று சொல்லி உங்களை அழைப்பார்கள். நல்லா கவனிக்கணும். ஒருவேளை ஒன்றான மெய் தேவனாகிய கர்த்தரை விட்டு, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விட்டு, கர்த்தருடைய ஆவியானவராகிய பரிசுத்த ஆவியானவர் திருத்துவ தேவனை விட்டு, நல்லா கவனிங்க, பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவராகிய திரியேக தேவனை விட்டுட்டு வேறு யாரையாகிலும் சேவிக்கும்படி உங்களை யாராகிலும் அழைப்பார்களே ஆனால், அதுல இன்னொரு வார்த்தை சொல்றாரு, அப்படி அங்க ஒண்ணு இருக்கு இங்க ஒண்ணு இருக்கு அப்படின்னு சொல்லி உங்களை கூப்பிட்டாங்கன்னு சொன்னாலோ, ஒருவேளை அங்க ஒண்ணு இருக்குது அது அப்படி செய்துன்னு சொல்லி அவர்கள் சொன்னபடி அது நடந்தாலும், இந்த உலகத்துல சில விஷயங்கள் இருக்கு, சில குறி சொல்ற ஆவிகள் இருக்கு. சில இடங்களுக்கு நீங்க குறி சொல்ல, சில பேர் குறி கேட்க போவாங்க. நீங்க போகும்போதே உங்களை பார்த்து நீங்க யாரு எங்கிருந்து வருகிறீங்கன்னு சொல்ல முடியும். அது ஒரு ஆவி, அதற்காக அது தெய்வம் அல்ல. இன்னைக்கு ஒண்ணு புரிஞ்சுக்கிடுங்க, பிசாசாலையும் சின்ன சின்ன அற்புதங்களை செய்ய முடியும். ஏன் தெரியுமா? அவனும் தேவனிடத்தில் இருந்தவன், அங்கே இருந்துதான் கீழே விழ தள்ளப்பட்டவன். அதனால சாத்தானும் சில அற்புதங்களை செய்வான். அந்த அற்புதத்தை நம்பி அவனை தெய்வம் என்று நம்பி போய்விடாதீர்கள். ஏன்னா அதற்கு உங்களை அழைப்பார்கள். நீங்க வாங்கலாம், எங்க இதை வந்து பாருங்களாம், இங்க அப்படி நடக்கு, இங்க இப்படி நடக்கு, நிறைய பேர் சொல்லுவாங்க. நல்லா கவனிச்சுடுங்க, நிறைய பேர் சொல்லுவாங்க. ஏன்னா பைபிள்ல போட்டிருக்கு, அப்படி உங்களை அழைப்பார்கள். இந்த அழைப்புக்கு பெயர் என்ன தெரியுமா? வழி தப்ப அழைப்பு. வழி தப்ப பண்ணுகிற அழைப்பு இது. ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகுவதற்கு ஏதுவான பொல்லாத இருதயம் உங்களில் ஒருவனுக்குள்ளும் இராதபடிக்கு எச்சரிக்கையா இருங்கன்னு போட்டிருக்கு. இங்க ஆண்டவர் தெளிவா சொல்றாரு, யாராவது உங்களை அப்படி கூப்பிட்டாங்கன்னா நீங்க போகாதீங்க. அவங்க சொன்னபடியே அங்க அற்புதமும் அடையாளமும் நடந்தாலும் போகாதீங்க. ஐயா, பிசாசாலையும் சில அற்புதங்கள் செய்ய முடியுங்க. நான் நிறைய சம்பவங்களை சொல்ல முடியும் என்னால. ஆனா இது ஒரு பொது வெளியா இருக்கு. சிலர் சொல்லுவாங்க, அப்புறம் எங்க மனசு காயப்பட்டுருச்சு அப்படின்றவாங்க. என்னால சில விஷயங்களை சொல்ல முடியும். சில அற்புதங்களை அது செய்து, சில அடையாளங்களை அது செய்து பிசாசால செய்ய முடியும். நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. ஆனால் பிசாசு அற்புதங்களை செய்கிறான் என்று சொல்லி பிசாசின் பின்பதாக நீங்கள் சென்று விடக்கூடாது, வஞ்சிக்கப்பட்டு போய்விடக்கூடாது, ஏமாற்றப்பட்டு விட போய்விடக்கூடாது. ஏன்னா அது அப்படிப்பட்ட ஒரு அற்புதம் நடப்பதற்கு தேவனே அனுமதிப்பார். ஏன்னா உங்களை சோதிப்பதற்காக. அந்த வசனம் சொல்லுது, நீங்கள் உங்கள் முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடும் உங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்தில் அன்பு கூறுகிறீர்களோ இல்லையோ என்பதை அறியும்படிக்கு உங்களை சோதிப்பதற்காக அப்படி நடக்கும் அப்படிங்கிறாரு. அங்க சாத்தான் சில அற்புதம் செய்வான், நீங்க பார்த்து ஆ என்று ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு அவன் மூலமா சில விஷயம் நடக்கும். உதாரணமா சொல்றேனே, எகிப்தின் மந்திரவாதிகளை எடுங்கங்க.
என்ன செஞ்சாங்க? மோச கோலை போட்டான், இவனும் கோலை போட்டான். மோச போட்ட கோல் பாம்பாச்சு, இவங்க கோலை போ இவங்க போட்ட கோலும் பாம்பாச்சு. மோசையினுடைய கோல் அந்த பாம்பெல்லாம் விழுங்கிச்சது ரெண்டாவது. ஆனால் மந்திரவாதி போட்ட கோல் பாம்பாயிற்று. மந்திரவாதி தண்ணீரை அடித்த பொழுது தண்ணீர் ரத்தமாயிற்று. மந்திரவாதி தவளைகளை வர வச்சான். ஏங்க, இதெல்லாம் அவனால செய்ய முடியும். சத்துருவால சில விஷயங்களை செய்ய முடியும். ஆனால் அதை பார்த்து நீங்கள் மயங்கி விடாதிருங்கள். அதனால அவனுக்கு தான் சக்தி இருக்கு, அவன் தான் வல்லமை உள்ளவன் போயிடாதீங்க. ஒரே ஒரு தெய்வம், வேதம் சொல்லுது, வானத்திலும் பூமியிலும் தேவர்கள் உண்டு, தேவன் ஒருவரே. வானத்திலும் பூமியிலும் கர்த்தாக்கள் உண்டு, கர்த்தர் ஒருவரே. இஸ்ரவேலே கேள், நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர். மற்றவர்கள் கர்த்தர் அல்ல, கர்த்தாக்கள். தேவன் அல்ல, தேவர்கள். தேவர்கள் வேற, தேவன் வேற. சரியா? இப்போ உங்களை வந்து இப்படி யாராவது சொல்லுவாங்க. எப்படி சொல்லுவாங்க? அங்க வாங்க, அங்க அப்படி நடக்குது, இங்க இப்படி நடக்குதுன்னு சொல்லி கூப்பிட்டாங்கன்னா போகாத. அதைத்தான் யோசுவா சொன்னாரு, நானும் என் வீட்டாருமோ வென்றால் கர்த்தரையே சேவிப்போம். சொல்லுவோமா? நானும் என் வீட்டாருமோ வென்றால் கர்த்தரையே சேவிப்போம். நீயும் சேவிப்பாயா, நீயும் சேவிப்பாயா. எதையாவது அதுன்னு சொல்லுவாங்க. நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். எங்களுடைய இளைய மகன் கை குழந்தையா இருக்கும்போது ஒரு சம்பவம் நடந்துச்சு. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு திருமண வீட்டிற்கு அவன் நாங்கள் கொண்டு போயிருந்தோம். அப்போ இந்த ஊரில் சொல்கிறாங்க, புது மாலை போட்டிருந்த இடத்துக்கு போயிருந்தோம் அப்படின்னா புனி தாங்கிரும் அப்படிங்கிறாங்க. எனக்கு அது தெரியாது, அவங்க சொன்னதை சொல்கிறேன். இவனுக்கு அங்கே போயிட்டு வந்ததுலேருந்து பயங்கரமான டிசென்ட்ரி ஆச்சு, வாயால் போச்சு, வயிற்றால் போச்சு. நாங்கள் ஜெபம் பண்ணோம். அப்போ எங்கள் சபையில் இருக்கிற, ஏன்னா எல்லாருமே புது விசுவாசிகள் தான். அவங்க சில பேர் வந்து சொன்னாங்க, ஐயோ குழந்தை ரொம்ப தோன்றுச்சு, நீங்கள் வரலனாலும் பரவாயில்ல, நாங்கள் போய் பக்கத்தில் மந்திரிச்சிட்டு வரோம். எங்கள் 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 பையனை எடுத்துகிட்டு போய் அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் போய் என்ன செஞ்சுட்டு வரோம், மந்திரிச்சிட்டு வரோம் பக்கத்தில் போய், குழந்தை ஒரு மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னாங்க. அப்போ நான் சொன்னேன், இந்த குழந்தைய தந்தது கர்த்தர், சரியா? இந்த குழந்தை உயிரோடு இருக்கணும் இல்லை சாகணும் அப்படிங்கிறது கர்த்தர் கையில் தான் இருக்குது. அப்படி சாகணும்னா போயிட்டு போட்டு எங்கே தான் போவோம், கர்த்தர்கிட்ட போவோம். நம்மளும் சொல்ல வேண்டியதான், யோபு கொடுத்த மாதிரி கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்னு சொல்லிட்டு போயிடுறோம். ஆனால் என் பிள்ளைய மந்திரிக்கிற இடத்துக்கு நான் கூ அனுப்ப மாட்டேன். அவங்க கெஞ்சினாங்க சில பேர், ஏங்க நீங்கள் வரலனாலும் பரவாயில்ல, நாங்கள் கூட்டிகிட்டு போகிறோம் உங்கள் பிள்ளைய, ஒரு வாட்டி மந்திரிச்சா போதும் சரியாக போயிடும், புனி தாங்கியிருக்கு. நான் சொன்னேன், என்ன தாங்கினாலும் பரவாயில்ல, அவருக்கு தெரியாமல் எதுவும் நடக்காது, பார்ப்போம்.
ஒன்றும் பண்ணலங்க, வேற ஒன்றும் செய்யலை, ஜெபம் பண்ணோம். எங்கள் வீட்டு எங்கள் வீட்டுக்கு முன்னாலே தோட்டத்தில் ரெண்டு மூணு இலைகள் இருந்துச்சு, அதை எடுத்து போட்டோம், ப்ரேயர் பண்ணோம், குளித்தோம், அவனை குளிக்க வச்சோம், அவன் நல்லாயிட்டான், ஒரு பிரச்சனையும் இல்லை. ஏன்னா இந்த ஊர், நான் இருக்கிற ஊரில் உள்ளவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, எல்லாருமே, அதாவது கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள், ஹிந்துக்கள் எல்லாருமே என்ன பண்ணுவாங்களாம், இந்த மாதிரி குழந்தைக்கு ஏதாவது ஒன்று வந்துச்சுன்னா மந்திரிக்கிறதுக்கு ஒரு இடத்துக்கு போவாங்களாம், எந்த வித்தியாசமும் இல்லாமல் போவாங்களாம். ஆனால் நான் சொல்கிறேன், நான் தேவனுடைய பிள்ளை, ஜீவனுள்ள தேவனை அறிகிறவன், அறிந்து ஆராதிக்கிறவன். ஏன் பிள்ளை அந்த வாசலுக்கு வராது, கொண்டு போல. இதை மாதிரி உங்களை யாரையாவது கூப்பிடுவாங்க, அவங்க போனால் தான் சில விஷயம் நடக்கும். அங்கே சில விஷயம் நடக்கிற மாதிரி இருக்கலாம், நடக்கும். அப்படியே நடந்தாலும் நீ போவாத. ஏன்னா நூறு சம்பவம் சொல்கிறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா யெரொபெயாம் இருக்கான்ல, இந்த யெரொபெயாம் கிட்ட ஒரு தீர்க்கதரிசி ஒருத்தர் வருவார். அப்போ அவர் கர்த்தருடைய வார்த்தையை சொல்லிட்டு திரும்பும்போது அவன் சொல்லுவான், நீ வந்து என்னோடு அப்பம் புசிக்க வா அப்படிம்பான். அப்போ அவன் சொல்லுவான், நீ போன ஸ்தலத்தில் அப்பம் புசிக்காமலும் போன வழியாக திரும்பாமலும் இரு என்று கர்த்தர் சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவான். அதுக்கப்புறம் இன்னொரு கிழட்டு தீர்க்கதரிசி ஒருத்தன் வருவான், படிச்சிருக்கீங்களா? அவன் வந்து என்ன பண்ணுவான், அதான் வழி தப்ப பண்றது, வழி தப்ப பண்ண அழைப்பு. இவன் என்ன பண்ணுவான், அவன்கிட்ட போய் கர்த்தர் என்கிட்ட சொன்னார், உன்னை கூட்டிட்டு வர சொன்னார், என் கூட வா அப்படின்னு சொல்லி சொல்லி பொய் சொல்லிடுவான். அந்த பொய் சொன்ன வார்த்தையை அவன் கேட்டு அவன் கூட திரும்பி போவான். முடிவு என்ன தெரியுமா? அந்த தீர்க்கதரிசி செத்து போவான். ஒரு சிங்கம் வந்து அவனை அடிச்சு கொன்றோம், அவன் கழுத உயிரோடு நிற்கும், அவன் அவன் செத்து போயிடுவான். காரணம் என்ன தெரியுமா? வழி தப்ப பண்ண அழைப்புக்கு அவன் செவி கொடுத்துட்டான். இன்னைக்கு சொல்றேன், வழி தப்ப பண்ற அழைப்புக்கு நீங்க செவி கொடுக்காதீங்க. உங்களை வழி தப்ப பண்றதுக்கு அங்க வா, இங்க வா, அங்க அது நடக்கு, இங்க இது நடக்குன்னு சொல்லி உங்களை கூப்பிடுவாங்க. அதே போல சரியான உபதேசம் இல்லாத இடங்கள், சரியான சத்தியத்தை பிரசங்கிக்காத இடங்கள், உண்மையான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பிரசங்கிக்காம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சும்மா பேருக்கு மாத்திரம் சொல்லிட்டு வேறு ஒரு ஆவியின் மூலமா சில வேலைகள் செய்கிற சில இடங்கள் இப்போ இந்த உலகத்துல இருக்கு ஊழியத்துல. அப்படிப்பட்ட இடங்களுக்கும் நீங்கள் செல்லாதிருப்பீர்களாக. ஏன்னா ஒரு அற்புதத்தை கர்த்தர் செய்யணும். கர்த்தரால் அற்புதம் செய்யவும் முடியும். அற்புதம் செய்யாம சில நேரம் நம்மளை அமைதியா இருக்கவும் வைப்பார். அது அவர் இஷ்டம், சரியா? அதனால நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள், தேவனால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. இவங்க சொன்னாங்கல்ல, அவர் எங்களை விடுவித்தாலும் சரி, விடுவிக்காமல் போனாலும் சரி, நீர் நிறுத்தின பொற்சிலையை நாங்க வணங்க மாட்டோம். அவ்வளவுதான். இங்க அதான் சொல்றாரு, உங்களை கூப்பிடுவாங்க, இந்த மாதிரி அங்க அது நடக்கு இது நடக்கு, இந்த கர்த்தரை விட்டுட்டு வேற பக்கம் போவோம் வாங்குன்னு கூப்பிடுவாங்க. அப்படி கூப்பிடுவிட்ட போகாத. அவன் சொன்ன மாதிரி அங்க அற்புதமும் அடையாளமும் நடந்தாலும் ஏமாந்து போயிடாத. ஏன்னா உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை சோதிக்கிறார். எச்சரிக்கையா இருப்போம். கர்த்தரை அல்லாமல் வேறு ஒரு தேவன் இல்லை. அவர் சொல்றாரு, நானே கர்த்தர், வேறு ஒருவர் இல்லை. அவரை தவிர வேறு ஒரு தெய்வம் இல்லைங்க. வானத்தின் கீழே பூமியின் மேலே மனுஷர்களுக்குள்ளே ரட்சிக்கப்படத்தக்கதாக வேறு ஒரு நாமம் கட்டளையிடப்படவில்லை.
இயேசுதான் இரட்சகர், வேற இரட்சகர் இந்த உலகத்துல இல்லை. ஆனா உங்களை வஞ்சிப்பதற்காக பிசாசு சில அற்புதங்களை செஞ்சு உங்களை தன் பக்கம் இழுத்து கொள்ள பார்ப்பான். அந்த இழுப்பில் மயங்கி விடாதிருங்கள், அந்த அழைப்பில் மயங்கி போய் விடாதிருங்கள். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை நம்மேல் என்றும் உள்ளது. அடுத்த வாரத்துல கர்த்தர் என்ன சொல்றாரோ அதை தியானிப்போம். God bless you.